வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதிய ரேஷன் கார்டுகளுக்கு விண்ணப்பித்து காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. பெண்களுக்கு உரிமை தொகை ரூபாய் 1000 வழங்கும் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டம் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 15 முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தை அறிவித்த போது தகுதி வாய்ந்த மகளிருக்கு மட்டுமே உரிமை தொகை வழங்கப்படும் என்று திமுக அரசு அறிவித்தது என்றாலும் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவர்கள் புதிதாக விண்ணப்பிப்பவர்களும் இந்த திட்டத்தின் கீழ் மீண்டும் இணைக்கப்பட்டு வருகின்றனர். இந்த திட்டம் மேலும் விரிவுபடுத்தப்பட்டும் வருகிறது. ஆனால் ஸ்மார்ட் குடும்ப அட்டைகள் கோரி விண்ணப்பித்த சுமார் 3 லட்சம் பேருக்கு 1.5 ஆண்டுகளுக்கும் மேலாக அவை வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டுகள் வெடிக்க துவங்கின. மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்காகவே புதிதாக விண்ணப்பித்த ரேஷன்தாரர்களுக்கு ரேஷன் அட்டைகளை வழங்கப்படாமல் உள்ளதாக அதிருப்திகளும் கிளம்பின. லோக்சபா தேர்தல் முடிந்துவிட்ட நிலையில் எப்படியும் ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் புதிய ரேஷன் கார்டுகள் அனைவருக்கும் வழங்கப்படும் என்று கூட்டுறவுத்துறை ராதாகிருஷ்ணன் சில நாட்களுக்கு முன்பு உறுதி தந்திருந்தார். எனினும் இது குறித்த அறிவிப்பு எதுவுமே வெளிவரப்படாமல் இருக்கிறது. புதிய குடும்ப அட்டைகளுக்காக விண்ணப்பித்த அனைவருக்கும் உடனடியாக புதிய மின்னணு குடும்ப அட்டைகளை வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று டாக்டர் ராம்தாஸ் வலியுறுத்தியிருக்கிறார். இந்நிலையில் ஒரு குட் நியூஸ் வெளியாகி இருக்கிறது. புதிய கார்டு கேட்டு சுமார் 2.80 லட்சம் பேர் விண்ணப்பித்திருப்பதால் இதில் சரியான நபர்களை கண்டறியும் பணிகள் துரிதமாகி இருக்கிறதாம். எனவே ஒரு சில வாரங்களில் புதிய ஸ்மார்ட் கார்டு வழங்கப்படுவது தொடர்பாக அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியாகும் என்று அதிகாரிகள் தரப்பில் கூறப்படுகிறது. எனவே புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிப்போருக்கு ஆதார் கார்டு கட்டாயம் தேவை. இருப்பிடச் சான்று மற்றும் அடையாள சான்றுக்கு ஆதார் கார்டு அவசியம். முகவரி சான்றாக கேஸ் சிலிண்டர் பில் தேவை. முக்கியமாக ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்கும் சமயத்தில் கடைசி 3 மாதங்களுக்குள் சிலிண்டர் வாங்கியிருக்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதார் அட்டையும் அவசியம். இந்த ஆவணங்கள் எல்லாம் இருந்தால்தான் ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்க முடியும். புதிய ரேஷன் கார்டுகளை பொறுத்தவரை திருப்பூர் மாவட்டத்தில் வேகம் அதிகரித்துள்ளது. இங்கு புதிய ரேஷன் கார்டு கோரும் 10,000 விண்ணப்பங்கள் நிலுவையில் இருந்தன. அந்த விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு புதிய ரேஷன் கார்டு வழங்கும் பணிகள் துரிதமாகியிருக்கின்றன. அங்கீகரிக்கப்பட்ட விண்ணப்பங்களுக்கு புதிய ரேஷன் கார்டு அச்சிடும் பணி கலெக்டர் அலுவலக வளாகத்தில் உள்ள குடிமைப் பொருள் வழங்கல் அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. புதிய ரேஷன் கார்டு கோரும் விண்ணப்பங்கள் பல்வேறு வகைகளில் அலசி ஆராயப்படுகிறது. குறிப்பாக ஒரே முகவரியில் ஒன்றிற்கும் மேற்பட்ட கார்டுக்கு விண்ணப்பித்துள்ளனரா, ஒரே குடும்பத்தில் வசிப்போர் பெயர் நீக்கம் செய்து தனித்தனி கார்டுக்கு விண்ணப்பித்துள்ளனரா என்றெல்லாம் ஏற்கனவே உள்ள தரவுகள் அடிப்படையில் பரிசீலிக்கப்படுகிறது. சந்தேக விண்ணப்பங்கள் மீது கள ஆய்வு நடத்தி உறுதி செய்யப்படுகிறது.
அந்தந்த தாலுகா வட்ட வழங்கல் அலுவலகங்களுக்கு கார்டுகள் அனுப்பி வைக்கப்படும். இது குறித்த SMS அடிப்படையில் சென்று கார்டுகளை பெற்றுக்கொள்ளலாம் என்றனர்.
ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டுதாரர்களுக்கு வெளியான அதிரடி அறிவிப்பு. மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.